யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது Seven Star Army Police Academy சிங்கிள் மாட்டோம். Cell number double nine four three four one five four seven one. Okay, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம், மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் நாங்கள் வேலைவாய்ப்பு டான் டான் சொல்லிடுவோம்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்துருச்சு. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் மாநில சர்க்காருடைய அப்பாயின்மெண்ட் வந்திருக்குது. அதாவது எதுக்கு என்ன என்ன அதுக்கு எனக்கு என்ன வயசு, யார் யார் போகலாம், இதுக்கு எப்போ அப்ளிகேஷன், இதுக்கு என்ன எஜுகேஷன், இதுக்கு எப்படி ப்ராசஸ், செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன நடக்குன்றவங்க இந்த வீடியோவில் தெளிவாக போவோம். வாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அறிவிச்சிட்டாங்க. போக்குவரத்து கழகம் இருக்கு இல்லையா, அதாவது வந்து டிரைவர் அண்டு கண்டக்டருக்கு வேகன்சி பார்த்துக்குங்க. அருமையான வேலைவாய்ப்பு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இது வந்து அக்னிவீர் அக்னிபாத் ஆர்மி மாரி கிடையாது, பர்மனெண்ட் ஜாப். சரிங்களா? உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு த்ரீ டூ செவன் ஃபோர் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சி. எதுக்கு? டிரைவர் அண்டு கண்டக்டர். சரியான வேகன்சி வந்திருக்கு. வாங்க டீப்பாக பார்ப்போம். இப்போ பார்க்குறத நீங்கள் நோட்டிஃபிகேஷன், இதுதான் நோட்டிஃபிகேஷன். சரிங்களா? இதில் பாருங்கள், உங்களுக்கு எ எப்போ அப்ளிகேஷன் என்னன்ற பிறகு க்ளீனாக போட்டிருக்காங்க. அதாவது போக்குவரத்து கழகத்தின் நேம்லாம் போட்டிருக்காங்க. அதாவது எந்த இது மொத்தம் எத்தனை இருக்குது, எட்டு அரசு போக்குவரத்து கழகம் இந்த இதுக்கு எடுக்கிறாங்க. சரிங்களா? மதுரை, கோவை, கும்பகோணம், சென்னை இதெல்லாம் எடுக்கிறாங்க. சரி, ஓகேங்களா? இது வந்துட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸு வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்க. விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், கூடலூர், திருவண்ணாமலை அந்தந்த வேகன்சி. அடுத்து கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, காரைக்குடி, புதுக்கோட்டை, கரூர், அது ஒவ்வொரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். ஒவ்வொரு இது மண்டலம், ஒவ்வொரு மண்டலமாக. அதேமாதிரி கோயம்புத்தூர், ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் அது வேகன்சி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதுக்கு வந்து உள்ள அதாவது என்னென்ன இப்போ சொல்லு, குறைந்தபட்ச வயசு பாருங்கள், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், வயசு உங்களுக்கு இருபத்தி நாலு. சரிங்களா? இருபத்தி நாலுக்குள்ளே உங்களுக்கு இருக்கணும் அந்த வயசுக்கு. அதேமாதிரி அதிகபட்சம் வருங்க, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகபட்ச அளவு நாற்பது. சரிங்களா? நாற்பது வயசு இருக்கணும். அதேமாதிரி ஓபிசி, பிசி, எம்பிசி, டிஎன்சி நாற்பத்தஞ்சு, ஓபிசி இவங்களுக்கு வந்து நாற்பது, ஜென்ரல் வந்து இருபத்தி நாலு டு நாற்பது, ஓபிசிக்கு வந்து நாற்பத்தஞ்சு, எக்ஸர்வீஸ்மேனுக்கு ஐம்பது, அடுத்து வந்து B C, M B C, D N C, S C S T ஐம்பத்தஞ்சு, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் டென்த் குவாலிஃபிகேஷன். சரிங்களா? பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி மற்றும் தமிழில் பேச படிக்க தெரிஞ்சிருக்க வேணும். தமிழில் பேச படிக்க தெரிஞ்சிருக்கணுங்க. தமிழில் தான் நீங்கள் படிச்சிருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து முக்கிய தகுதிகள் பாருங்கள். இது கனரக வாகனம், அதாவது டிரைவிங் லைசன்ஸு உரிமம் இருக்குன்னா அதில் வந்து குறைஞ்சபட்சம் பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி அவங்க வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த கனரகம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மெயின். சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு வந்து உயரம் இதில் ஹைட்டு கேட்டிருக்காங்க. நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்கணுங்க மஸ்ட். வெயிட்டு ஐம்பது வெயிட் இருக்கணும். எல்லாத்துக்கும் ஆர்மி போலீஸுக்கு எல்லாமே ஐம்பது கேட்குறாங்க. ஐம்பது வெயிட்டு, நூற்றி அறுபது சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். சரிங்களா? உடல் தகுதி பாருங்கள், தெளிவான கண், ஹைக்கு ஏன்னா தெளிவான ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கணும். கண் நல்லா தெளிவாக இருக்கணும், ஃபிசிக்கல், சரிங்களா? அது வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்காக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நிறையா ரூல்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு எப்போ அப்ளை என்னன்றதை வந்து நான் சொன்னேன் உங்களுக்கு. அப்போ எல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா இப்போ ரன்னிங் நடந்துகிட்டு இருக்குது. சரிங்களா? இது வந்து நோட்டிஃபிகேஷன், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இப்போ வாங்க ஒரு டீப்பாக பார்ப்போம். த்ரீ டூ செவன் ஃபோர் மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு டிஎன்எஸ்டிசி தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்திலேருந்து டிரைவருக்கும் அண்டு கண்டக்டருக்கும் எடுக்கிறாங்க. அதேமாதிரி லாஸ்ட் டேட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்று. சரிங்களா? இது பாருங்கள், மொத்தம் வந்து எத்தனை மண்டலம் வச்சுக்கானுங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மண்டலம். ஆறு மண்டலத்துக்கு விழுப்புரத்துக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, கும்பகோணத்துக்கு எழுநூற்றி ஐம்பத்தாறு தான் ஃபஸ்ட்டு இருக்குது, இது அதிகமாக இருக்காங்க. அடுத்து சேலத்துக்கு நானூற்றி எண்பத்தாறு, அதுக்கடுத்து கோயம்புத்தூருக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, மதுரை நம்ம மதுரைக்கு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, சேமாக இருங்க முந்நூற்றி இருபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து திருநெல்வேலிக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு, மொத்தம் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்து வாங்க, டென்த் குவாலிஃபிகேஷன் மஸ்ட்டு, நல்லா கேட்டுங்க. லைசன்ஸு ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அவங்க மினிமம் வந்து இருபத்தி நாலு ஜென்ரல் இருபத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? கண்டக்டர் டிரைவர் இருக்குது, ஏஜ் லிமிட்டு. ஓகே. அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மார்ச் இருபத்தி ஒன்றுலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. மார்ச் இருபத்தொன்னில் லாஸ்ட் டேட்டு ஏப்ரல் இருபத்தொன்று. ஓகேங்களா? இதுதான் லாஸ்ட் டேட்டு. எக்ஸாம் டேட்டு உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம படிப்பை ஸ்டார்ட் பண்ணிடணும். சரிங்களா? அதேமாதிரி இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் முக்கியம் முக்கியம் ஒவ்வொரு செலெக்ஷன்லையும். இது எப்படிங்க நடக்க போகுது செலெக்ஷன் சார், எப்படி நடக்க போகுது, என்னென்ன செய்வோம்? முதல்ல பரிச்சுங்க, ரிட்டன் டெஸ்ட்டு. அடுத்து என்னது ஸ்கில் டெஸ்ட்டு. வண்டி ஓட்டி காமி சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி ஓட்டுறீங்க, லைசன்ஸ் வாங்கினது உண்மையாக பொய்யா, அது கரெக்டாக எல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்து என்ன செய்வாங்க, இன்டர்வியூ. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு, உங்கள் நாலேஜு எல்லாரும் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? சரி, நீங்கள் டிரைவரு, நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, வண்டி ஹாஃப் லோட் ஆயிடுச்சு, நின்று வச்சு, நீங்கள் என்ன செய்வீங்க, நீங்கள் என்ன ஃபஸ்ட் எய்டு செய்வீங்க? சரி, வண்டியில் ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சு, அதுக்கு யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவீங்க? நீங்களும் கண்டக்டர், நீங்கள் என்ன டிரைவர் என்ன செஞ்சு என்ன செய்வீங்க? இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? போகும்போது வண்டி எடுக்கிறதுக்கு முன்னால் என்னென்ன செக் பண்ணுவீங்க, வண்டி எடுத்து போய் செக் பண்ணி ஓட்டணும், இந்த மாதிரி வண்டி சம்மந்தமாக மெக்கானிக்கல் சம்மந்தமாக உங்களுக்கு கொஸ்டின் இன்டர்வியூ கேட்பாங்க. பயப்பட வேணாம். எங்கள் கோச் சென்டரில் அதெல்லாம் நாங்கள் சொல்லித் தருவோம். உங்களுக்கு இன்டர்வியூ நான் நடத்துவேன் நான். வாங்க, நீங்கள் எதுக்கு வந்துருக்கீங்க? சார் நான் வந்து டிரைவர், டிரைவருக்கு வந்து வேகன்சி வந்திருக்கு, அப்ளை பண்ணிருக்கீங்க, நான் ரிட்டர்ன்லாம் பாஸ் ஆகிட்டேன், நான் உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். ஓகே. அப்போ உங்கள்கிட்ட கேட்போம், சரி நீங்கள் என்ன எதுக்காக நீங்கள் டிரைவர்?
டிரைவர் ட்ரேடர் எடுத்திருக்கீங்க, எதுக்காக உங்கள் இந்த வேலை உங்களுக்கு விருப்பம்? சார் எனக்கு டிரைவிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டம், வண்டி ஓட்டுறது எனக்கு ஒரு ஸ்டைலு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஒருத்தருக்கு ட்ரெஸ் பண்ணுறது ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு படம் பார்க்குறதுல ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு சாப்பிட்றதுல ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு செல் பார்க்குறதுல ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு தூங்குறதுல ஆசை இருக்கும். ஆனால் எனக்கு ஆசை என்னன்னா டிரைவிங், வண்டி ஓட்டுறதுல ஆசை சார், வண்டி ஓட்டுறதுக்கு. அதனால தான் ட்ரேடுக்கு வந்திருக்கேன், இந்த ட்ரே செலெக்ஷன் பண்ணுறீங்க இந்த டிரைவிங் ட்ரேடை அப்படின்னு சொல்லுவீங்க, சொல்லணும். இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு இன்டர்வியூ நான் நடத்துவேன், சரிங்களா? அடுத்து உங்களுக்கு ஹைட்டு சொன்னேன் நூற்றி அறுபது சென்டிமீட்ரு, அதுக்கேற்ற வெயிட் ஐம்பது, ஓகேங்களா? ஃபீஸ் டீட்டெயில் எஸ்சி எஸ்டி ஐநூற்றி தொண்ணூறுவாட்னா அதர்ஸ் ஆயிரத்தி நூற்றி எண்பது அதர்ஸ், சரிங்களா? இது கம்ப்யூட்டர்லாம் ஒரு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இது seven star army police academy, சிங்கம் சேவ மாட்டோம். Cell number double nine four three four one five four seven one. நான் ஏற்கனவே சொன்னேன், மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் சாங்க வேலைவாய்ப்பு நாங்கள் நோட்டிஃபிகேஷன் போடுவோம். அதுக்கான ட்ரைனிங், தங்குறதுக்கு, சாப்பாடுக்கு, ஃபிசிக்கலுக்கு, ரிட்டன் கிளாஸ் எல்லாத்துக்குமே கொடுப்போம், சரிங்களா? இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, ஆர்மி அக்னிவீர் அப்ளிகேஷன் பண்ணிருக்காங்க இல்லையா, அதுக்கான soldier G D, soldier technical, soldier nursing, soldier clerk, soldier technical, G D எல்லாமே எல்லாமே உங்களுக்கு physical training, class training, class written class எல்லாமே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் விருப்பம்னு அணுகலாம், சரிங்களா? உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார். சார் என்ன சார் நீங்கள் போலீஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டு மத்திய சர்க்கார் சொல்கிறீங்க, நாங்கள் இங்கே தான் செஞ்சிட்ருக்கோம், இந்த மேலே நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, எங்கிட்ட இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி ஆர்மிக்கு, இது வந்து நேவிக்கு, ஏர்ஃபோர்ஸ்க்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இங்கே தங்கு வசதி இருக்குது, கோச்சிங் ஃபீஸு மாதம் ஐயாயிரரூவா தான். உங்களுக்கு கிளாஸ் எடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம், உங்களுக்கு ரிட்டனுக்கு கிளாஸ் எடுக்கிறது, தங்குறதுக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துருவோம், க்ளீனாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு யாராவது விருப்பம்னா நம்ம அணுகலாம். இப்போ நான் மறுபடியும் ஓரலாக சொல்கிறேன் உங்களுக்கு வந்து இப்போ இது அடுத்து வந்து இப்போ என்ன வீடியோ வீடியோக்கு வந்து மறுபடியும் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. இது வந்து என்னதுக்கு டிரைவருக்கும் அண்டு கண்டக்டருக்கும். சரி, போஸ்ட் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. ஓகே, இதுக்கு படிப்பு வந்து டென்த் குவாலிஃபிகேஷன், வயசு வந்து இருபத்தி நாலு டு நாற்பது ஜென்ரல், அவன் ஓபிசி நாற்பத்தஞ்சு, எஸ்சி எஸ்டி ஐம்பத்தஞ்சு, எக்ஸர்வீஸ்மேனுக்கு ஐம்பது. ஓகே, ஹைட்டு நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். அடுத்து எடை அதுக்கு ஐம்பது ஐம்பது கிலோ வெயிட் இருக்கணும். அடுத்து வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாஸ்ட் டேட்டு அப்ளிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? இது செலெக்ஷன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டில் எக்ஸாம் இருக்கும், அடுத்து வந்து உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், வண்டியில் ஓட்டி காமிச்சு சொல்லுவாங்க, அடுத்து டேரக்டாக என்ட்ரி இருக்கும், அவ்வளோதான், சரிங்களா? அதில் வந்து டிரைவரில் என்ன கேட்குறாங்க, நீங்கள் ஏற்கனவே கனரக வெஹிக்கிள் வாகன வெஹிக்கிளுடைய சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் காமிக்கணும், வண்டி ஓட்டி காமிச்சு சொல்லுவாங்க. ஓட்டி காமிச்சு எல்லாம் முடிச்சுக்கலாம். அப்புறம் மெடிக்கல் இருக்கும், எல்லாமே இருக்கும், மெடிக்கல் நடக்கும். அடுத்து வந்து என்ன ஆகும், இன்டர்வியூ, இன்டர்வியூ பாஸு, வண்டியை கொடுப்பாங்க, சர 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 ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள் ஆசை நிறைவேறிடுச்சு பாருங்கள். உங்கள் ஆசை நிறைவேறணும்னா உங்களுக்கு நல்லா கேட்டுக்குங்க, உங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
நல்லா கேட்டுங்க. உங்களுக்கு முதல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம வ- வண்டி ஓட்டணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் முதல்ல ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தால் தான் முடியும். இல்லை அதர்வைஸ் சும்மா டைம் பாஸ்லாம் முடியாது. இதுக்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங் உங்களுக்கு நல்லா ஃபிசிக்கலாக பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து எக்ஸாம். ஏன்னா ஃபஸ்ட்டில் எக்ஸாம் இல்லையா? எக்ஸாமுக்கு என்ன தேவை, என்ன கேட்பாங்க, என்ன நம்ம படிக்கணும், என்ன வரும், தெளிவாக க்ளீனாக கிளாஸ் நடக்குங்க. உங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுப்போம். தங்கு வசதி இருக்குது, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம். உங்கள் வாட்டு காலையில் சாயந்தரம் படிக்கணும். நல்ல டெஸ்ட் எழுதணுங்க. கிட்டத்தட்ட நூறு டெஸ்ட்டு இரநூறு டெஸ்ட் எழுதணுங்க. ஆ நாங்கள் கொஸ்டின்லாம் எங்கிட்ட இருக்குது, போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போட்டுக்கே இருப்போம். ஆ க கரண்ட் அஃபேர்ஸு, அப்புறம் சயின்ஸு, அப்புறம் ஜிகே. ரெண்டாவது இதில் என்ன ஆர்மி போலீஸு இதுக்கு இல்லாமல் கேட்குறது தான். இப்போ தமிழ்நாடு போலீஸுக்கு மிலிட்ரிக்கெல்லாம் கேட்பாங்க. ஆனால் இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு என்ன என்ன கேட்க போகிறாங்க? மெக்கானிக்கல். ஏன்னா டிரைவர் இல்லையா நீங்கள்? மெக்கானிக்கல் பற்றி வண்டிக்கு என்ன ஆயில் ஊற்றுவீங்க, எவ்வளோ ஆயில் ஊற்றணும், எத்தனை நாளைக்கு சேஞ்ச் பண்ணணும், மற்றபடி வண்டியை நிற்க வைக்கும்போது எப்படி எந்த எப்படி நிற்க வைக்கணும், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இன்ஜின் ஆயில் பற்றி, வண்டியை பற்றி, டயரை பற்றி, ப பஸ்ஸு நீளத்தை பற்றி, ஆளை பற்றி, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பேன். அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித் தருவோம். நாங்களாம் ஆர்மி. நான் வந்து என் பேர் சுந்தர், எக்ஸர்விஸ்மேன், என்எஸ்சி கமாண்டோ. இதெல்லாம் காமன் காமனாக உங்களுக்கு சொல்லித் தருவோம். இன்டர்வியூவில் வேலை கேட்பாங்கப்பா. இது இப்போ எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்தரும் இன்டர்வியூ எடுப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இன்டர்வியூ எடுத்துகிட்டு அவங்களுக்கு என்னென்ன மாதிரி கேட்பாங்க, அது சம்மந்தமாக கிளாஸ் எடுப்போம். உங்களை நூறு சதவீதம் பாஸ் பண்ண வச்சுருவோம். இதுக்கு ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட எனக்கு தேவை. என்ன வேணும் உங்கள்கிட்ட இருந்து? ப்ளீஸ் தம்பி சப்போர்ட் பண்ணு எனக்கு. நான் சொல்கிறத கேளு, விரும்பி இரு, நல்லா படி, தேவையானதை கேளு, நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா டெஸ்ட் எழுது, இன்ட்ரெஸ்டாக இரு, நாங்கள் சொல்கிறத கேளு. ஒன்று. ரெண்டாவது, தூக்கம் உன்னுடைய செல்லு மூட்டை கட்டி வச்சிரு. பரிச்சை எழுது வரைக்கும் உன் செல்லையும் உன் தூக்கத்தையும் மூட்டை கட்டி வச்சிரு. ஏன் இதெல்லாம் இருந்து ரெண்டு உன்னுடைய தூக்கமும் உன்னுடைய செல்லு இருந்துச்சுன்னா நீ படிக்க மாட்ட, உன்னை ஃபெயில் பண்ணிவிடும், நீ பணம் கட்டுறது வேஸ்ட் ஆகிடும். சரிங்களா? அதனால் வந்துட்டு நான் மறுபடியும் சொல்கிறேன், இது seven star army police academy சிங்கம் சிவமாட்டான். இது சிங்கம் நேர் சிவமாத்தில் சிங்கம் நேர் இருக்குது. சரிங்களா? யாரா ரூபம்னு நம்ம சென்ட்ரல் அணுகலாம். அதாவது பாருங்கள், இங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கான். ஆ காலையிலையும் சாயந்தரமாக அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா நைட் பத்து மணிக்கு தான் படுப்பீங்க. அந்த மாதிரி மார்னிங் ஈவினிங் டெஸ்ட்டு ரெஸ்ட்டு, அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு கிளாஸ் பக்கா நடக்கும். நீங்கள் கவலைப்பட வேணாம். யாருக்கு விருப்பமோ நம்ம சென்டர் அணுகலாம். சரிங்களா? இதே நோட்டிஃபிகேஷன் மறுபடியும் சொன்னேன். இது ஒரு ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துக்கோங்க, க்ளீனாக இருக்குது. இதுக்கான தேவையான வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். யாருக்கு நம்ம சென்டர் பிடிச்சி நம்ம அணுகலாம். அதேமாதிரி அழகான டிரைவருங்க, டென்த்து கிளாஸ் இருந்தானுங்க, பெரிய படிப்புலாம் கேட்கலங்க. யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக சின்ன வயசுலேயே வண்டி ஓட்டுற ஆசை இருக்கும் ஒருத்தனுக்கு. பாருங்கள், டென்த்து குவாலிஃபிகேஷன் தான், அழகாக போகலாம். இந்த சான்ஸ் விட்டுறாதீங்க. உங்களுக்கு விரும்பி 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 வாங்க. உங்களுக்கு நாங்கள் விருப்பமாக நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம், சொல்லிக் கொடுக்குறோம். உங்களை பாஸ் பண்ணுறதுக்கு முழு முழு உங்களுக்கு என்னென்ன சார் முழு சப்போர்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஏன் சொல்கிறீங்கன்னா, நீங்கள் லைக் பண்ணால் எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள் உன் ஃப்ரெண்ட்ஸ்ல எல்லாம். உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் தெரியாது, டேய் டிரைவருக்கு கண்டக்டருக்கு அப்ளிகேஷன் போட்டுருக்காங்கடா, அது மாதிரி கண்டக்டருக்கு நீங்கள் பதிஞ்சிருக்கணுங்க. எதில் கம்ப்யூட்டரில் இப்போ நம்ம வேலை வாய்ப்பு இல்லையா, வேலை வாய்ப்பில் பதிஞ்சிருக்கணும், அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ஷோ பண்ணணும். அடுத்து ரெண்டாவது, ரெண்டு பேருமே சரி, கண்டக்டரும் சரி டிரைவரும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே உங்களுக்கு சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் இருக்கும், இல்லை ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது தனித்திறமை இருக்கும், அதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் கேட்டால் ஷோ பண்ணுங்கள் பண்ணுங்கள். ஏன்னா அதனுடைய இதெல்லாம் மார்க் இருக்கும். நல்லா நீங்கள் ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தால் உங்களுக்கு கோட்டா கம்மியாக இருக்கும், எடுத்துக்கிடுவாங்க. சரிங்களா? டிரைவர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நம்ம போக்குவரத்துறையிலையும் வந்து ஸ்போர்ட்ஸில் அட்டன் பண்ணுவாங்க. சரிங்களா? அதில் கம்ப்யூட்டர் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நல்லா வேகன்சி போகிறவங்க நல்லா சூப்பராக இருக்கும். அந்த குவாலிஃபிகேஷன் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனுங்களாம் இதில் முன்னுரிமை கிடைக்கும். சரிங்களா? ஹெவி லைசன்ஸ் இருங்களா, நீங்களாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுங்க. ஹெவி லைசன்ஸ் யார் வச்சுருக்கீங்க? உங்களுக்குலாம் நூற்றுக்கு நூறு வேலைங்க. கரெக்டாக நீங்கள் படிக்கணுங்க. ஆ நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது படிங்க, நீங்கள் பாஸு. எங்க நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், நீ பேர் என்ன கேளுங்க, நீங்கள் கோச்சிங் கோச்சிங் ரிட்டர்ன் கொடுக்குறேன். ஆ நாங்கள் சொல்லிக் கொடுத்து வந்திருக்க எழுதலைன்னா அப்புறம் ஒன்றியா இருக்காப்பா. ஸோ இந்த மாதிரி உரிமையாக ஏன் பேசுகிற அப்படின்னா, நாங்கள் கரெக்டாக கிளாஸ் எடுக்கிறோம், கரெக்டாக உங்களை டெஸ்ட் வைக்கிறோம், உங்களை இதை உங்களை நல்லா செக் பேக் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் ஆர்மி, ஆர்மியில் எப்படி டிசிப்ளின் வச்சுட்டோம் அதேமாதிரி உங்கள்கிட்ட இருக்கோம். உங்களும் இந்த மாதிரி செய்வோம், உங்களுக்கும் கிளாஸ் எடுப்போம். சரிங்களா? அந்த மாதிரி பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், அருமையான வேலைவாய்ப்பு, டென்த் குவாலிஃபிகேஷன் தான், டிரைவர் கண்டக்டர், சூப்பரான vacancy, central government state government, private கிடையாது. அதனால் அழகாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கிளாஸுக்கு வாங்க. உங்களுக்கு இங்கே தங்குறதுக்கு சாப்பாடு, கிளாஸு மூணுக்குமே எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஐயாயிரம் தான் வாங்குகிறோம். அழகாக நீங்கள் படிச்சுட்டு பாஸ் ஆகிட்டு போங்க. எங்களுடைய வாழ்த்துக்கள். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ நம்ம சென்றாலாம். அதேமாதிரி மறுபடியும் சொல்கிறேன், தயவுசெய்து அழகாக சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ரெண்டாவது இதை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில், எனக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம். ஏன்னா கிராமத்து பொண்ணெலாம் செல் கூட இருக்கா இல்லாமல் இருப்பாங்க, பேப்பர் கூட ஒரு ஒரு ஊரில் வராமல் இருக்கும், அவங்களும் உதவியாக இருக்கும். ஷேர் பண்ணி இந்த தகவலை தெரிவிங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு <clears throat> விருப்பம் இருந்தால் சென்று அடுங்க. Cell number double nine four three four one five four seven one, இது வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். ஏதாவது நாங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா விஷயமும் நாங்கள் தெரிவிப்போம். உங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கு ரிட்டன் டெஸ்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கோச்சிங் கொடுப்போம், இது உறுதி. அதனால் விருப்பமுள்ள ஆளுங்களாம் மறுபடியும் சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே சமயத்தில் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் ஒரு வீடியோ உங்கள் செல்லு டேரெக்டாக வந்துடும்ல, நீங்கள் ஏடி தேவை வேலை தேடி நீங்கள் போவேணாம், வேலை உங்களை தேடி வரும், அதுக்கு தான் சொல்கிறேன். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைன் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் குறை நேரம்லாம் சொல்லுங்கள். சார் நீங்கள் வீடியோ போடுறது சரியில்லை சார், வீடியோ கம்மியாக போடுறீங்க சார், பெருசாக போடுங்க சார், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியல கேளுங்க, நாங்கள் சொல்ல ரெடியாக இருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை எங்களுக்காக இது வந்து இது நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம், எங்களுக்காக அதை செய்யக்கூடாதா? லைக் பண்ணுங்கள், அப்போ தானேங்க எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆ சரி, இந்த பையனுக்கு பிரச்சனை இருக்குன்னு அப்போ தானே எனக்கு தெரியும், நான் சொல்ல முடியும் உனக்கு. சரிங்களா? Okay, thank you, Jai Hind.